Welcome to Anbu Sudha Kitchen. பசலைக்கீரை பொரியல் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பசலைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, சி, இரும்புச்சத்து, கால்சியம், கண் பார்வைக்கெல்லாம் ரொம்பவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கீரையை நம்ம மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இந்த கீரையை அவசியம் கொடுக்கணும். எலும்பு வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. இந்த பசலைக்கீரையை கூட்டு வச்சு சாப்பிட்லாம், சூப்பாக வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு, எண்ணெய் அதிகமாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சமாக விட்டாவே போதுமானது. கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக பொரிய விடணும். அது கூட 2 வரமிளகாய் எடுத்துக்கிட்டால் போதுமானது காரத்துக்காக. அதையும் நல்லா பொன்னிறமாக செவக்க விட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பசலிக்கீரையையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இது எவ்வளோ தூரம் நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு வெந்துடும், அதுலேயே வெந்துடும். அதனால் தயவு செய்து இதில் தண்ணி சேர்த்துறாதீங்க, அதில் இருந்து தண்ணி வரும். அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கணுங்க. அங்கே பாருங்கள், அந்த கலரே மாறி வரும். நல்லா வெந்துறதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காயை திருகி போட்டு கிண்டி இறக்குனோம்னா சூப்பரான பசலைக்கீரை பொரியல் ரெடி. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். வழுவழுப்பாக இருக்கிறதுக்கு தான் நம்ம நல்லா கிண்டி அதை வேக வைக்கிறோம். இன்னொன்று தேங்காய் பூ நிறையா போடுறதுனால இது சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.